AI TET SmartScope-இல் வரவேற்கிறோம். இன்று மனித வரலாற்றில் மிக பெரும் அழிவுகளின் ஒரு காரணமான முதல் உலகப் போருக்கு காரணமான சிக்கலான காரணங்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகளில் ஆழமாக கவனம் செலுத்துகிறோம். இக்கழகத்தின் இதயத்தில் மிகுந்த சக்தி தேசியவாதம். ஐரோப்பா முழுவதும் இனக்குழுக்கள் சுயாட்சி அல்லது ஆதிக்கத்திற்காக ஆர்வமாக இருந்தன. இது குறிப்பாக பால்கன் பகுதியில் சுலாவிக் தேசியவாதம் உயர்ந்தது. முதல் உலகப் போருக்கான உடனடி தூண்டுதல் ஆஸ்திரியா ஹங்கேரியின் அருட்டெய்வம் பிரான்சு பெர்னாண்டின் கொலைக்கானது ஜெர்மன் சுலாவிக் தேசியவாதி கவுரிலோ பிரின்சிப். இந்த கொலை இந்த தேசியவாத தாழ்வு தொடர்புடையது.
The Austro-Hungarian Empire and internal pressures.
Austro ஹங்கேரிய இமய ஒரு பல இனக்குழுக்களைக் கொண்ட வலையமைப்பு முக்கியமான உள்ளறநிலை கேள்விகளுக்கான எதிர்ப்புகளை எதிர்கொண்டது. செக், ஸ்லோவாக் மற்றும் போலிஷ் போன்ற இனக்குழுக்கள் அதிக சுயாட்சி அல்லது சுயநிறைவு விரும்பின. அதனால் உள்நிலை நிலைத்தன்மைக்கு பெரும் அழுத்தம் ஏற்பட்டது.
Pan-Slavism and Russian support for Serbia.
பான்ஸ்லாவிசம், அனைத்து ஸ்லாவிக் மக்களையும் ஒன்றிணைக்கும் கருத்து, ரஷ்யாவின் ஆதரவை பெற்றது. இது ஆஸ்ட்ரோ ஹங்கேரிய மற்றும் ஜெர்மன் தாக்கத்தை எதிர்க்க ரஷ்யா செர்பியாவுக்கு ஆதரவாக செயல்பட்டது.
Formation of alliances.
தேசியவாத ஆசைகள் மற்றும் எதிர்மறைகள் கூட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு பங்களித்தன. பொது இன அல்லது தேசிய ஆர்வங்களைக் கொண்ட நாடுகள் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவு கொடுக்க மிகவும் உடன்பாடாக இருந்தன. இதனால் ட்ரிபிள் என்டென்ட் மற்றும் ட்ரிபிள் ஆலையன்ஸ் உருவாக்கப்பட்டது.
Militarization and mobilization.
தேசியவாத ஆர்வம் அங்கு நிலவியதை மிலிட்ரேஷன் மற்றும் மொபிலைசேஷன் முயற்சிகளுக்காக மேலும் ஊக்குவித்தது. ஐரோப்பா முழுவதும் நாடுகள் தங்கள் தேசிய ஆர்வங்களை காப்பாற்றவும் தங்கள் இன உறவினர்களுக்கு ஆதரவு அளிக்கவும் தயாராகின. இதனால் பெரிய அளவிலான மோதலுக்கான மேடை அமைக்கப்பட்டது.